அனுதின பரலோக மன்னா, ஜூலை இருபத்தி நான்கு. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலனுள்ளதாயிருக்கிறது. யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவனோடு நாம் ஜெபத்திலே உரையாடுவது நமக்கு தேவன் பேரில் நம்பிக்கையை உண்டாக்கி நம் காரியங்களை அவர் மேற்பார்வையிட்டு வருகிறார் என்ற நம்பிக்கையை தரும். மேலும் அவருடைய வாக்குத்தத்தத்தின் பேரில் வைக்கும் விசுவாசம் கடந்த காலத்திலும் தற்போதும் நம்மை வழிநடத்துகிறார் என்றும் நம் சுகத்திலும் தேவ ஊழியத்திலும் அதிக அக்கறையுள்ளவராக இருக்கிறார் என்றும் விசுவாசிக்கச் செய்யும். ஜெபம் நம்மை ஆவிக்குரிய காரியங்களில் முன்னேறச் செய்யும். ஆவியின் கனிகளை அதிகமாக செய்து தேவனிடமும் சகோதரரிடமும் சகல மனிதரிடமும் அன்பை காட்டி விசுவாசத்திலே நிலைத்திருக்கச் செய்யும். Reprints reference one six ninety two.
வணக்கம். இந்த டீப் டைவ்ல நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து டெய்லி ஹெவன்லி மன்னான்னு ஒரு தினசரி தியான நூல் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமாம்.
அதுல ஜூலை இருபத்தி நாலாம் தேதிக்கான ஒரு சின்ன பகுதி தான். ஆனா அதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு.
ம்
நாம இதோட சாரத்தை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். முக்கியமா யாக்கோபு அஞ்சு பதினாறு வசனத்தை மையமா வச்சு.
ஆமா, அந்த ஃபேமஸான வசனம்.
அதேதான், நீதிமானுடைய ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. இந்த வசனத்தை பத்தி இந்த தியான நூல் என்ன சொல்லுது? ஜெபத்தோட வலிமை, அதோட விளைவுகள், அது ஆழமா பார்க்கலாம்.
சரி
சரி, இந்த வசனம் சொல்லுதே பெலனுள்ளதுன்னு, அந்த பெலன் எங்க இருந்து வருது? இந்த தியான பகுதி ஜெபத்தை சும்மா நாம கேக்குற வார்த்தைகளா பாக்குதா, இல்ல அதுக்கும் மேல ஏதாச்சும் இருக்கா? வாங்க இத கொஞ்சம் அலசுவோம்.
கரெக்டா கேட்டீங்க. இந்த தியான பகுதி வந்து ஜெபத்தை ஒரு லிஸ்ட் மாதிரி பார்க்கல. நம்ம இத குடு அதை குடுன்னு கேட்கற மாதிரி இல்ல.
ஓ, அப்போ
அதுக்கு பதிலா கர்த்தரோட ஒரு ஐக்கியம், கம்யூனியன்னு சொல்றாங்களே அது மாதிரி ஒரு ஆழமான ரெண்டு பக்கமும் இருக்கிற தொடர்பு, ஒரு நெருக்கமான உறவுமுறை அப்படின்னு விவரிக்குது.
ஐக்கியம், கம்யூனியன், இது கேட்கவே வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமா இருக்கு. நாம வெறும் பேசுறோங்கிறத தாண்டி இந்த ஐக்கியமே, இந்த உறவே பல மாற்றங்களுக்கு வழிவகுக்கணும்னு இந்த பகுதி சொல்லுது.
ஓஹோ, ஒரு ஆழமான தொடர்பு. சரி, அப்போ இந்த தொடர்பு நமக்குள்ள என்ன மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்தணும்னு இந்த வரிகள் சொல்லுது?
முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு மூணு உள்முகமான மாற்றங்களை இது குறிப்பிடுது.
ம்.
சொல்லுங்க.
ஒன்னு, உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க காரியங்கள்ல கர்த்தரோட வழிநடத்துதல் இருக்கு, அவரோட மேற்பார்வை இருக்குன்ற ஒரு அதிக நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்குள்ள வளரும்.
சரி, முதல் பாயிண்ட் நம்பிக்கை அதிகமாகும்.
ஆமா. ரெண்டாவதா, அவரோட வார்த்தையில கொடுத்திருக்காரே வாக்குறுதிகள், ப்ராமிசஸ், அது மேல உங்க விசுவாசம் இன்னும் அதிகமாகவும் பலப்படும்.
விசுவாசம், ஓகே.
மூணாவதா, கடந்த காலத்திலயும் சரி இப்பவும் சரி அவர் உங்களை வழி நடத்தினாரு, வழி நடத்துறாருங்கிறத நீங்க இன்னும் தெளிவா ஆழமா உணர ஆரம்பிப்பீங்க. ஒரு ரியலைசேஷன் வரும்.
ஆஹா, நீங்க இந்த தியானத்தை படிக்கும்போதே இது சொல்றது என்னன்னா, ஜெபம்ங்கிறது உங்க மன உறுதிய, உங்க நம்பிக்கைய, உங்க கடந்த காலத்தை பத்தின புரிதல நேரடியா மாத்துற ஒரு செயல். இது ஒரு பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி தெரியுதே.
ஆமா, உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள்.
ஆனா இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ஆன்மீக அனுபவம் மட்டும்தானா, இல்ல நம்மளோட மத்தவங்க கூட இருக்கிற உறவை பத்தி இது ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா, அதுதான் அடுத்த முக்கியமான விஷயம். அந்த உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள் வந்து நம்மளோட மட்டும் நின்றுடாதுன்னு இந்த தியானம் சொல்லுது.
அப்படியா? எப்படி?
கிறிஸ்துவின் சகோதரர்கள் மேல, அதாவது நம்ம கூட இருக்கிற சக விசுவாசிகள் மேல உங்களுக்கு அன்பு அதிகமாகும்.
ம்
அவங்களோட நலன்ல, அவங்களோட ஆவிக்குரிய முன்னேற்றத்துல உங்களுக்கு ஒரு கூடுதலான அக்கறை, ஒரு சொலிசிட்டியூட் வரும்னு இது குறிப்பிடுது.
அடா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அப்போ இந்த ஐக்கியம், இந்த கம்யூனியன்ங்கிறது நம்ம அகத்தை மாத்துறதோட இல்லாம அது வெளியிலயும், அதாவது மத்தவங்களோட நம்ம பழகுற விதத்திலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இந்த பகுதி நினைக்குது.
ஆமா,
இந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? எப்படி இது இணைக்கப்படுது?
கரெக்ட். இந்த தியானம் வந்து ஜெபத்தை ஒரு தனிப்பட்ட செயல் மாதிரி பார்க்கல. அது வந்து ஆவிக்குரிய வளர்ச்சி, அப்புறம் ஆவியோட கனிகள்னு சொல்றோம்ல.
ஆமா, அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ஆ அதேதான். குறிப்பா அன்பு, தேவன் மேல, சகோதரர்கள் மேல, எல்லா மனிதர்கள் மேல வர்ற அன்பு, பொறுமை, இது எல்லாத்தோட வளர்ச்சியோடையும் ஜெபம் ரொம்ப நெருக்கமா, தீவிரமா தொடர்புல இருக்குன்னு க்ளோஸ்லி அண்ட் ஆக்டிவ்லி ஐடென்டிஃபைட்னு பாக்குது.
ஓ, புரியுது.
அதாவது நீங்க இறைவனோட ஐக்கியத்துல வளரும்போது அது கண்டிப்பா சக மனிதர்கள் மேல நீங்க காட்டுற அன்புலையும் அக்கறையிலையும் வெளிப்படும். இது வந்து சும்மா ஒரு செயலற்ற நம்பிக்கை இல்ல, இது ஒரு மாற்றத்தை உண்டாக்குற ஒரு உயிரோட்டமான செயல்.
ஆக்டிவான ஒண்ணு.
ஆமா, அதனாலதான் யாக்கோபு சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஊக்கமான ஐக்கியத்தை மையமா வச்ச ஜெபம் வந்து மிகவும் பலனுள்ளதுன்னு இந்த பகுதி வாதிடுது.
இப்ப நல்லா புரியுது. அப்போ இந்த தியான பகுதியோட மொத்த செய்தியை இப்படி சொல்லலாமா? ஜெபங்கிறது கடவுளோட நாம வச்சுக்கிற ஒரு ஆழமான உறவு.
சரி.
நீங்க அந்த உறவுல வளரும்போது அது உங்க நம்பிக்கைய, விசுவாசத்தை, அவர் வழி நடத்துறாருங்கிற உங்க புரிதலை அதிகரிக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாம அது தானாவே மத்தவங்க மேல உங்க அன்பையும் அக்கறையும் வளர்த்து உங்க மொத்த ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஒரு பவர் டூல் மாதிரி வேலை செய்யுது. இது ஒரு முழுமையான மாற்றம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வெறும் பலன்களை வாங்குறதுக்கான ஒரு வழிமுறைங்கிறத விட ஒரு மனுஷனையே மாற்றி அமைக்கிற ஒரு செயல்முறைன்னு இந்த பகுதி காட்டுது.
ஆமா.
இப்போ நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி வருது பாருங்க. யாக்கோபு வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றாரே,
ஆமா, நீதிமானுடைய வேண்டுதல்.
அந்த நீதிமான் அப்படிங்கிறது யாரு? இந்த தியான பகுதியை வச்சு பார்த்தா ஒருத்தர் முதல்ல நீதிமானா இருக்கணுமா, இல்ல இந்த ஜெபமே இந்த ஐக்கியமே ஒருத்தரை நீதிமானா மாத்த உதவுதா?
ஆ, இது ஒரு நல்ல கேள்வி.
அது மட்டுமல்ல, இந்த தியானம் சொல்லுதே அதிகரித்த அன்பு, அதிகரித்த அக்கறைன்னு. இந்த விளைவுகளை நம்ம நடைமுறையில எப்படி உணர்றது, எப்படி அளவிடுறது? இது நீங்க இந்த வரிகளை திரும்ப வாசிக்கும் போது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா, இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு புள்ளி. ரொம்ப நன்றி.